Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் பச்சைப்பயிறு சுண்டல். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பச்சை பயிறு சுண்டல் செய்ய நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கொத்தமல்லியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 4 பல் பூண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அது கூட ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ப்ரெஷர் குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா எந்த கப்பில் பச்சை பயிறு எடுத்தோமோ அதில் 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். அதுக்கு மேலே விசில் போட்டுக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். 4 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது 4 விசில் வந்ததுமே நம்ம இது ஸ்டவ்லேருந்து இறக்கிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண சுண்டலை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக டெக்கரேஷனுக்காக வெங்காயத்தை க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே துருவின கேரட்டை சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே துருவின மாங்காயை சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாக தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான சுண்டல் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியும் கூட. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.